சீதையின் ஒழுக்கத்துக்கு இணையான பெண் யார் தெரியுமா? அனுமனே அவள்தான் சீதையோ என ஒரு முறை சந்தேகப்பட்டார். ராவணனை அழித்த பிறகு போர்க்களத்தில் ராமபிரான் ஓய்வாக தரையை நோக்கியபடி அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு பெண்ணின் நிழல் தெரிந்தது. அந்த நிழலுக்குச் சொந்தக்காரியான பெண் அவரது திருப்பாதங்களைத் தொட முயற்சிப்பதை ராமபிரான் நிழலின் அசைவின் மூலம் புரிந்து கொண்டார். உடனே தனது காலை உள்ளிழுத்துக் கொண்டார். நீ யாரம்மா என்றார். நான் ராவணனின் மனைவி மண்டோதரி. என் கணவரை யாராலும் வெல்ல முடியாது என இருமாந்திருந்தேன். ஆனால் அவரையே ஒருவன் கொன்றுவிட்டான் என்றால் அவனிடம் ஏதோ உயர்ந்த குணம் இருக்க வேண்டும் என நினைத்தேன். மேலும் சத்திரிய குல தர்மப்படி கணவனை இழந்த பெண்ணை வெற்றி பெற்றவன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நீ என்னிடம் வரவில்லை. ஆச்சரியப்பட்டேன். இங்கே நீ என் நிழல் உன் மீது படுவதைக் கூட விரும்பவில்லை என்னும்போது உன் சிறந்த குணத்தை என்னவென்பேன்? என் கணவரிடம் கூட ரகு குலத்தில் உதித்த ராமன் மனிதன் அல்ல, உலகைக் காக்கும் பரம்பொருள் விஸ்வரூபன். அவனது திருநாமம் எல்லா பாவங்களையும் நொடிப்பொழுதில் போக்கவல்லது. அவன் வேதத்தின் சாரம். ராமன் சாட்சாத் தெய்வ வடிவம். அவனிடம் பகையை ஒழித்து சீதையை விட்டுவிடுங்கள் என்று மன்றாடினேன். அவர் கேட்கவில்லை. உன் வெற்றிக்கு காரணம் என் கணவரிடம் இல்லாத ஒரு நற்குணம் உங்களிடத்தில் இருந்ததுதான். அதுதான் தங்களின் ஏகபத்தினி விரதத்தன்மை. அதனால் தான் நீ வென்றாய் என்றாள். அனைத்தும் கேட்ட ராமபிரான் சிறு புன்னகை புரிந்தார். தன் சுய வடிவான நாராயணனாக அவளுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்தார். ராமாயணத்தில் பாக்கியவதியாக திகழ்ந்தவள் மண்டோதரி. அனுமன் இலங்கை சென்று ராவணனின் அந்தப்புரம் சென்றபோது மண்டோதரி ஒழுக்கமான உடை அலங்காரத்தைக் கண்டு இவள் சீதையாக இருப்பாளோ என்று சந்தேகம் கொண்டான் அனுமன். அந்த அளவுக்கு ஒழுக்கமுள்ளவளாக விளங்கியதால் தான் கெட்டவனுக்கு வாழ்க்கைப்பட்டும் மண்டோதரிக்கு நாராயணின் விஸ்வரூப தரிசனம் பெற்றாள். உயர்ந்த சாதியில் பிறந்தவன், வசதியில் உயர்ந்தவன், அரச பதவியில் இருப்பவன் என இறைவன் பார்ப்பதில்லை. நம்முடைய பயபக்தி, அன்பு, ஒழுக்கம், இறைச்சேவை, அப்பழுக்கற்ற தூய உள்ளம் என இவையே இறைவனின் அருள் தரிசனம் பெறும் வழிமுறையாகும். ஆகவே தான் அசுரகுலத்தில் பிறந்தாலும் தன் ஒழுக்க குணத்தால் இராவணனின் மனைவி மண்டோதரிக்கு ஸ்ரீராமபிரானின் விஸ்வரூபம் காணும் பாக்கியம் கிடைத்தது.